எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல அவர் மாஸ்னா என்னன்னு தெரியும்ல அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல எப்படியாவது அந்த சிஎம் சீட்டை என்கிட்ட கொடுத்துருங்க என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர் எப்படி கெஞ்ச வச்சவர் அதனால ஆனா இப்போ அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சிய எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது அத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க

வெளியில் எதிர்க்கிற மாதிரி அப்படி எதிர்க்கிற மாதிரி ஒரு ட்ராமா ஒன்று பண்ணிக்கிட்டு எதிர்கட்சியாக இருந்தால் போங்க மோடின்னு பலன் விடுறது ஆளுங்கட்சியாக இருந்தால் வாங்க மோடின்னு கொடை பிடிச்சிக்கிட்டு கொடை பிடிச்சிக்கிட்டு கும்பிடு போடுறது இது மட்டுமா ஒரு ரைடுன்னு ஒன்று வந்துட்டால் போதும் இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங் அதை காரணம் காட்டி டெல்லிக்கு போகிறது அங்கே ஒரு சீக்கிரட் மீட்டிங் நடத்துறது நல்லா நோட் பண்ணணும் மக்களே அந்த மீட்டிங் அப்புறம் இந்த இஷ்யூ அப்படியே காணாம போயிருக்குமே